ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மதியம் லஞ்சு தான் பார்க்க போகிறோம். மதியம் லஞ்சுக்கு முள்ளங்கி போட்டு கருவாட்டு குழம்பு தான் போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கறி பிடிச்சிருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ சின்ன தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி தண்ணி ஊற வச்சுருக்கேன். முள்ளங்கி வெறும் முள்ளங்கி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. வெறும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுட்டு நல்லா வெந்துட்டு இருக்குது பாருங்க. இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ பூண்டும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். What you mean? எங்கே போகிறீங்க? நல்லா இதை வதக்கிக்கலாம். கடு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ தக்காளி கொட்டிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா வேக. ஒரு கடாயில் முள்ளிங்க வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி தான் அடுத்தது கருவாட்டு குழம்புல போடணும். இது நல்லா சிறு தீவில் வச்சு வறுத்துக்கலாம். இந்த பக்கம் குழம்புக்கு, இந்த பக்கம் முள்ளிங்க வந்து வறுத்துட்டு இருக்கு. நீங்கள் சாம்பார் வச்சாலும் எது பண்ணாலும் முள்ளிங்க ஃபஸ்ட்டு வறுத்துடணும். தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் நான். சிம்மில் தான் வச்சுருக்கேன், நல்லா வரட்டும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதாகிடுச்சு. இப்போ இதை வந்து இதில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து குக்கரில் ரெண்டு முட்டை போட்டுடலாம். இது பாருங்க, முள்ளங்கி நல்லா வந்திருக்கு. புளி தண்ணி கரைச்சி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இதுவாகிடுச்சு. அவ்வளோதான், இதுவே போதும். தண்ணி இதே போதும். இது நல்லா கெட்டியாகட்டும். கருவாடு அப்புறமா கொதிக்கிறப்போ போட்டுக்கலாம். இப்போ கருவாடு நல்லா அலசணும். அப்புறம் கருவாடு நல்லா அலசிட்டு இப்போ குழம்பு நல்லா கெட்டியாகிடுச்சு, போடலாம். கருவாடு போட்டுக்கலாம்.
அவர் எனக்கு சொந்தம். அவர் என் வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரரே அவர்தான். இந்த ஊரை விட்டு போக சொல்ல இங்க யாருக்கும் அதிகாரம் இல்லை.
முட்டை ரெண்டு வச்சுருக்கேன். இது நல்லா முட்டை குழம்புல போட்டுக்கலாம். குழம்புல போட்டு சேவ் பண்ணால் சூப்பராக இருக்கும் குழம்பு, கருவாட்டு குழம்புல. இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், மணமணக்குது.
மறுபடியும் நானும் அந்த பத்திரமா கைக்கு எழுத போறேன்.
சூப்பராக கருவாட்டு குழம்பு சேவ் பண்ணிடலாம்.
இரண்டு வாரத்தா நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
அங்க வச்சிரு, அங்க வை.
பசியோட செய்ய முடியாது.
இது இங்க வைடாண்ணே.
ஓகே, இது பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.